வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 30/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை தெரிந்து கொள்வோம். மேசராசி அசுனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கிருத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ரிஷபராசி கிருத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையும். மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதுவிதமான தேடலை உருவாக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நாள். கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுக்கு மாறுபட்ட அனுபவத்தை ஏற்படுத்தும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாள். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நெருக்கமானவர்களின் சந்திப்பு மன மகிழ்ச்சியை உருவாக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். துளாராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் கைகூடும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய இலக்குகளை நிர்ணயிக்கும்.
விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் பற்றிய எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாசனை திரவியங்களின் ஈர்ப்பை உண்டு பண்ணக்கூடிய நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிறு சிறு மாற்றங்களின் மூலம் மேன்மையை உண்டாக்கக்கூடிய நாள். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப பெரியவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் புதிய தன்னம்பிக்கையை உண்டாக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புரிதல் அதிகரிக்கும். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலிலும் கல்வியிலும் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணங்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பழைய நினைவுகளால் மனதில் ஒருவிதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிக்கல்கள் குறையக்கூடிய நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதலும் மற்றும் தெளிவு பிறக்கக்கூடிய நாள். சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.